ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்கிட்ட தொடர்ந்து கேட்கறது ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் ஏன் சிரிக்கவே மாட்டீங்களா? முக்கால்வாசி நேரம் வீடியோவில் உருன்னே இருக்கீங்க, கொஞ்சம் சிரிச்சுட்டு எடுத்துட்டு தான் வீடியோ போடுங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நானும் அதே மாதிரி முயற்சி பண்ணியிருக்கேன் கேட்டீங்களா. சில நேரம் சிரிச்சா நல்லா இருக்குது, சில நேரம் சிரிக்கும்போது எனக்கே பயமாக இருக்குது. நல்ல பல்லு 32 தெரிய பக்க பக்க பக்கன்னு சிரிக்கும்போது சில நேரம் பார்க்கறதுக்கு என்ன சொல்லனே எனக்கே தெரில பார்த்துருங்க. ஆனால் நான் நல்லா சிரிப்பேன் பார்த்துருங்க. ஆனால் இந்த ஃபோட்டோ வீடியோ அப்படிலாம் வரும்போது என்ன அறியாமல் அந்த சிரிப்பு நின்றுருது, கஷ்டப்பட்டு சில நேரம் வருது பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கண்ணாடிக்கு என்னாச்சு, 5-6 நாளாக கண்ணாடியே காணலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன தெரியுமா, கண்ணாடி ஒரு சைடு உடஞ்சி போச்சு பார்த்துடுங்க. நல்ல வேளை தலைவலி வேறு இப்போ 5-6 நாளாக வராதனால பிரச்சனை இல்லை, இனி வாங்கணும். அது இனி ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணி தானே மறுபடியும் வாங்கணும். அதுக்காண்டி மடித்து அப்படியே இருக்குது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் உங்கள் வீட்டுக்காரங்க வீடியோலலாம் பேச மாட்டாங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க வீடியோவில் வரதே பெரிய விஷயம், கஷ்டப்பட்டு பிடிச்சி பிடிச்சி இழுத்து வச்சுருக்கோம் பார்த்துருங்க. பேச சொன்னால் அப்படியே தெரிச்சு ஓடிடுவாங்க. அவங்கள பயமுறுத்த வேண்டாமேன்னு சொல்லி தான் ஒன்றுமே கேட்கறது இல்லை பார்த்துருங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.